இன்றைக்கி ஒரு அருமையான டாபிக் மக்களே. எதை பற்றி அப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பனாமா கனல். சமீபத்தில் ட்ரம்ப் என்ன அறிவிச்சிருந்தார் அப்படின்னா, பனாமா கனலில் சீன அரசாங்கத்தோடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது, அது வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அதனால நாங்கள் வந்து பனாமா கனலை வந்து டேக் ஓவர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டவட்டமாக அறிவிச்சிருந்தாப்புல. சமீபத்தில் அமெரிக்காவுடைய senator and state Marco Rubio வந்து பனமா கனலுக்கு போயிருந்தார். அங்கே போயிட்டு பனாமாவோட பிரசிடெண்ட், அது இல்லாமல் வந்து பனமா கால்வாயை வந்து அவரோட சேர்மன் இவங்களெல்லாம் வந்து சந்தித்து பேசியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தைக்கு முடிவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பனாமாவோட பிரசிடெண்ட் முலினோ வந்து என்ன அறிவிச்சிருக்கார் அப்படின்னா, நாங்கள் சீனாவோட செஞ்சுக்கிட்ட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் ப்ரோக்ராமை, அதாவது 2017 அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணாங்க, அதிலேருந்து நாங்கள் வெளியாகிறோம், நாங்கள் வந்து அதை ரெனியூவல் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதற்கு இடையில அமெரிக்காவுடைய செனட் கமிட்டி வந்து ஒரு விசாரணை கமிஷன் போட்டு பனாமா கனல் யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்குது, அதோட வந்து த்ரெட்டு என்ன, அதாவது வந்து பாதுகாப்பு த்ரெட்டு என்ன, இது போன்ற ஒரு இதாக ஒரு பெரிய ஆர்குமெண்ட் வந்து போணுச்சு. அது எக்கனாமிக்ஸ் டைம்ஸில் இருக்க மக்களே, நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். இதில் வந்து என்ன நிறைய செனட்டர் வந்து என்ன கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, 2017 வந்து பனாமாவும் சீன அரசாங்கமும் அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவில் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சமீப காலங்களாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹாங்காங் நிறுவனம் வந்து பனமா கால்வாயோட என்ட்ரன்ஸ்லேயும் எக்ஸிட்லேயும் வந்து மிகப்பெரிய ஒரு போர்ட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பனமா கனாலோட இந்த எண்டுலேருந்து அடுத்த எண்டு போகிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு பாலமோட கன்ஸ்ட்ரக்ஷனும் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பனமா கால்வாயில் வந்து இந்த வர்ற ஷிப் எல்லாமே கரெக்டாக வந்து அப்படியே ஃப்ரீ ஃப்ளோ மாதிரி போயிட முடியாது. ஸோ வர்ற ஷிப்ஸு வந்து ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்கணும். இந்த பனமா கனலில் ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 ஷிப்ஸ் தான் வந்து கிராஸ் பண்ண முடியும். இதுக்கு அதிகமாக வர்ற கப்பல்கள் வந்து ரெண்டு எண்ட்லேயும் கட்டிக்கிட்டு இருக்க அந்த போர்ட்டில் வந்து காத்திருப்பாங்க. இதை ஃபெசிலிட் பண்ணுறதுக்கு தான் வந்து ரெண்டு பக்கமும் வந்து போர்ட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சீன அரசாங்கத்தினுடைய நிதி உதவியின் மூலம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது பனாமா அரசாங்கம். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூஎஸில் வந்து அவர் ட்ரம்பும் சரி, செனட்டர் அந்த கமிட்டியில் வந்து என்ன இது பண்ணுறாங்க அப்படின்னா, சீன அரசாங்கம் நினச்சிச்சின்னா இந்த பனமா கால்வாயில் வந்து யூஎஸோட நேவியையோ இல்லை யூஎஸ் வர்த்தக கப்பல் போகிறத வந்து தடுக்க முடியும். அதாவது வந்து உங்கள் வந்து சமீபத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், சூயஸ் கால்வாயில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பல் வந்து தரை தட்டி நின்றுச்சு குறுக்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 நாளைக்கு மேலே எந்த ஒரு கப்பல் போக்குவரத்தும் சூயஸ் கால்வாயில் நடக்க முடியலை. ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து சம்பவம் வந்து அதில் நடந்துச்சு. அதனால வந்து திங்ஸோட விலையெல்லாம் அதிகரிச்சிச்சு. ஸோ இதே மாதிரி ஒரு நிலைமை போர்க்காலங்களில் பனமா கால்வாயில் செயற்கையாகவே வந்து சீன நிறுவனங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த நிறுவனங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. திரு பனாமாவுடைய பிரசிடெண்ட் முலினோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பனமா கால்வாயோட ஆப்ரேஷன் வந்து பனமா நிறுவனம் தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் போர்ட்டு வந்து வேலை போய்கிட்டு இருக்குது. அது வந்து ஹாங்காங் நிறுவனம் பண்ணுது. சமீபத்தில் அது வந்து பொருளாதார பிரச்சனைகளில் இருக்குது. தணிக்கை வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா வந்து வேணும்னா இதை வந்து நீங்கள் வந்து எந்த ஆய்வு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. இதில் வந்து இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்லேருந்து பனமா அரசாங்கம் வெளியாகிறத அறிவிச்சிருக்க இது வந்து அமெரிக்காவுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அமெரிக்க ட்ரம்போட ஆதரவாளர்கள் வந்து கொண்டாடுறாங்க. மார்க்கோ ரூபியோவோட முதல் விசிட்லேயே ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரியான இது வந்து மீடியாவில் போய்கிட்டு மக்களே. பனாமா பிரசிடெண்ட்டோட இந்த முலியானோட அறிவிப்பு வந்து, அதாவது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்லேருந்து வெளியாகிறங்கிற அறிவிப்பு வந்து மார்க் ரூபியோவும் சரி ட்ரம்ப்பையும் சரி ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை இதோடைய முற்றுப்புள்ளி ஆகுமா இல்லை மேலும் தொடருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது மக்களே. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.